என் அன்பான இனிய உறவிலே இங்கே கொடைக்கானலில் காவேரி வந்து கொஞ்சம் நேரம் மிஸ் ஆயிடுறாங்க. இங்கே எப்படியே விஜய் காவேரி காணாமல் தவிச்சு போகிறாருங்க, துடிச்சு போகிறாருங்க. என்னாச்சோ ஏதாச்சோ அப்படின்னு சொல்லிட்டு அதுலேயும் பார்த்தீங்கன்னா மாமியாரை வேற காணோம், மாமியாரையும் காணோம், தான் பொண்டாட்டியும் காணோம் அப்படின்னு ஒரு நடுக்கம் வேற. ஏன்னா ராத்திரி ஆயிடுச்சு இல்லையா, ராத்திரி நேரம் பயம் வேற, அறியாத ஊர், அதனால ரொம்ப துடிச்சு போகிறாங்க. அதுக்கப்புறம் அம்மாளும் மகளையும் பார்த்துட்டு அவ்வளோ ஒரு கோபம் படுறாரு, சந்தோஷம் படுறாங்க. காவேரி பிடிச்சி கட்டி பிடிச்சி அழுகிறாரு. ஏன் காவேரி இப்படிலாம் பண்ண? இல்லைம்மாம்மா சும்மாதான், அதாவது விஜயை கடுப்பேற்றுறக்காண்டி அவங்க வந்து கொஞ்ச நேரம் அப்படியே கண்ணில் பாடாத மாதிரி போகிறாங்களாம். ஆனால் பார்த்தீங்கன்னா கட்டி பிடிச்சி தவிச்சு போய் அழுகுறாங்க. ஏன் மாமா இதுக்கெல்லாம் போயிட்டு விடுங்க மாமா, நான் எங்கே மாமா போக போகிறேன் உங்களை விட்டுட்டு அப்படிங்கிறாங்க. பண்ணுவேன்னு நான் நினைக்கவே இல்லை காவேரி அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் ஆகுறாங்க. சாரி மாமா சாரி மாமான்னு காவேரி எவ்வளோ சொன்னாலும் நம்ம தலைவர் அதை வந்து ஏற்றுக்கிற சக்தி இல்லைங்க, ஒரு மாதிரி ஆயிடுறாங்க. அதுக்கப்புறம் ஒரு முடிவு எடுக்கிறாரு, பார்க்குறாங்க. சரி சரி இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு, ம் காவேரி உன்ட்ட ஒரு முக்கியமான ஒரு விஷயம் சொல்லணும்டா. என்ன மாமா சொல்லணும்? ம் இரு இரு சொல்கிறேன், காலையில் சொல்கிறேன் அப்படிங்கிறாங்க. என்ன மாமா? அட சொல்கிறேனே. இல்லை அதெல்லாம் முடியாது, நீங்கள் இப்போயே சொல்லணும் அப்படிங்கிறாங்க. அட இருமா, உன்கிட்ட சொல்லாமல் நான் எங்கேம்மா பண்ண போகிறேன் அப்படிங்கிறாங்க. ம் என்ன ம் ஒரே பீடிகையாக இருக்குது, காலையிலன்னா அதை இப்போ சொல்லக்கூடாதா அப்படிங்கிறாங்க. இல்லை ஒரு ஃபோன் வந்துச்சு, அதை உங்ககிட்ட சொல்லலான் இருந்தேன் அப்படிங்கிறாங்க. என்னது ஃபோன் வந்துச்சா? என்ன ஃபோன் வந்துச்சு? அதைத்தான் அதை பற்றி தான் உனக்கு காலையில் சொல்கிறேன் ஓகேவா அப்படிங்கிறாங்க. அப்போ சொல்ல மாட்டீங்க அப்படித்தானே? ஆமாம் அப்படித்தான் அப்படின்னு சொல்லிட்டு தூங்கி போகிறாங்க. அங்கிட்டு திரும்பி படுத்துக்கிறாரு. காவேரி பார்க்குறாங்க. மாமா மாமா, டே பாஸ், டேய் டேய் விஜய் அப்படின்னு கூப்பிட அப்படியே திரும்பிக்கிறாங்க. என்ன இவன் ரொம்ப பண்ணுறான், ஆ ஒன்றா டக்குன்னு மூஞ்சியை தூக்கிக்கிறானே, அது காவேரியோட வேலையாச்சே, இவர் அப்படி இல்லையே, காவேரி தான் மூஞ்சியை தூக்குவா, இங்கே விஜய் வந்து கெஞ்சனு வரேன் கெஞ்சுவாரே அப்படின்னு சொல்லிட்டு, ச்சே இவர் வந்து பின்னாடியே வர்றாரு, நம்ம ரொம்ப இதுங்கண்ணா, ஆனால் இப்போ பாரு அவங்க வரலைன்னு நமக்கு மனசு எவ்வளோ கஷ்டமாக இருக்குது, சும்மா சும்மா பின்னாடியே வந்து டார்ச்சர் பண்ணுறாரு அப்படின்னு நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கோம். இப்போ ஒரே ஒரு நாள் ஒரு நைட்டு நம்மளை திரும்பி பார்க்கலன்னா நம்ம மனசு இவ்வளோ ஏங்குதே, இவ்வளோ வருத்தப்படுதே, என்ன இது ஒன்றுமே புரியலையே அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் ஆகுறாங்க. எப்படா விடியும், எப்படா காலையில் வரும் அப்படின்னு ஃபீல் பண்ணிகிட்டே இருக்கிறாங்க. இவன் என்ன சொல்ல போகிறான், ஏதோ ஃபோன் வந்துச்சுன்னு சொன்னான், காலையில் வந்து என்ன சொல்ல போகிறான், ஐயோ டே சொல்லுடா மாமா அப்படின்னு சொல்ல இங்கே விஜய் உண்மையில தூங்கி போகிறாங்க. காலையில் எந்திரிச்ச கையோட வேக வேகமாக போயிட்டு அம்மா டீ குடுமா அப்படிங்கிறாங்க. ஏன்டி ஒரு மாதிரியா வர்ற பறக்கிற, குடுமா சீக்கிரம் அப்படின்னு சொல்லிட்டு டீயை வாங்கிட்டு வராங்க. காணோம் ஆளை, எங்கே காணோம் அப்படின்ட்டு மாமா மாமா அப்படிங்கிறாங்க. ஐயோ நமக்கு இப்போ பழிக்கு பழி வாங்கணுன்ட்டு வெளியில் போயிட்டாரா அப்படின்னு சொல்லிட்டு வெளியில் வராங்க. வெளியிலையும் காணோம். ஐயோ மக்கு காலையில் எழுந்திரிச்சோன்னே பாத்ரூம்லானே இருக்கணும் அப்படின்ட்டு அங்கே போயிட்டு கதவை தட்ட போகிறாங்க. டபக்குன்னு கதவை திறக்கிறாரு. ஆ அப்படிங்கிற மாதிரி நிற்க விஜய் பார்க்குறாங்க. ஏய் என்னாச்சு என்ன அப்படிங்கல. இல்லை மாமா அது வந்து உங்களை காணுன்னு. ஆ காணும்ட்டு என்ன பண்ண போன, ஆளை காணுமே எங்கேயோ எஸ்கேப் ஆயிட்டானோ அப்படின்னு பயந்துட்டியா அப்படின்னு கேட்க, ஆ அப்பெல்லாம் ஒன்றும் இல்லையே, நான் ஏன் பயப்பட போகிறேன், இல்லை நீ பண்ணல காணாமல் ஒளிஞ்சிருந்தில்ல அது மாதிரி நானும் ஏதோ பண்ணிட்டேன்னு தான் நினைக்கிறேன், அப்பெல்லாம் இல்லை இந்த காவேரி தான் சும்மா லூசு, ஏதாவது பண்ணுவா. விஜய் அப்படிலாம் இல்லை, அறிவாளியாச்சே. ஆ இப்படிலாம் ஐஸ் வைக்க வேண்டாம், அவங்கவுங்களுக்குன்னு ஒரு தன்மானம் இருக்குது, ஏதாவது பண்ணா பழிக்கு பழின்னு கொஞ்சமாக தலை தூக்கி காமிப்போம்ல அப்படிங்கிறாங்க. மாமா அதுக்கு தான் இப்போ போய் ஒளிஞ்சுக்கிட்டீங்களா? ஏய் காலை கடனை கழிக்க வந்துட்டு அதை போய் கடனை தீர்த்தேன் பழிய தீர்த்தேன்னு ஆளை பாரு அப்படிங்கிறாங்க. எங்கடா காஃபி இல்லையா அப்படிங்கிறாங்க. ம் இதோ கொண்டாந்துட்டேன். ஐயோ ஆறி போச்சே அப்படின்ட்டு இருங்க மாமா நான் போகிறேன். ஆ அதெல்லாம் போவேனா குடு குடு அப்படின்னு சொல்லிட்டு வாங்கி குடிக்க போகிறாங்க. ஐயோ என்னது ஆறுனா பிடிக்காதே, இருந்தாலும் இப்போ ஆறுனதை வாங்கி குடிக்கிறாரு. அப்போ நம்ம மேலே கோமா இருக்காரா கோமா இல்லையா அப்படின்ட்டு குனிஞ்சுக்கிட்டு பார்க்குறாங்க. அப்படியே ரொம்ப குனிகிறாங்க தலையை பார்க்குறாரு. என்ன என்ன பக்கி அப்படிங்கிறாரு. இல்லை மாமா என் மேலே எதுவும் கோமா இருக்கீங்களா? நான் ஏன்டா உன் மேலே கோமா இருக்க போகிறேன் அப்படிங்கிறாங்க. இல்லையே டக்குன்னு ஆறுனதை வாங்கி குடிக்கிறீங்களே, அதான் எனக்கு ஏதோ ஒரு டவுட் இடிக்குது அப்படிங்கிறாங்க. நீ தள்ளி நில்லு, கதவு தான் இடிக்குது அப்படிங்கிறாரு. அதுக்கப்புறம் உட்காந்துட்டு ம் சூப்பராக சுட சுட தான் இருக்குது காவேரி அப்படிங்கிறாங்க. ஏய் பொய் சொல்லாதப்பா, அதெல்லாம் சூடே இல்லை, ஆறி போச்சு, பரவாயில்ல விடு, நீ பக்கத்தில் இருக்கல அதே சூடு தான் அப்படின்னு சொல்லிட்டு தோளோட தட் பண் டச் பண்ணுறாங்களா அப்படியே பார்க்குறாங்க. ஐயோ என் மாமா பழைய மாதிரியே பேச ஆரம்பிச்சிட்டாங்க, இப்போதான் எனக்கு சந்தோஷமா நிம்மதியாக இருக்குது தெரியுமா அப்படிங்கிறாங்க. சரி சரி விடு அப்படின்னு சொல்லிட்டு என்ன டிஃபன் அப்படிங்கிறாங்க. ம் அம்மா என்ன பண்ண போறான்னு தெரியல, அது இருக்கட்டும், ம் சொல்லுங்க மாமா சொல்லுங்க, ஏதோ ஒன்று காலையில் சொல்லணும்னு சொன்னீங்களே சொல்லுங்க அப்படிங்கிறாங்க. அடி பாவி நைட்டு ஃபுல்லாக தூங்குனியா இல்லையா அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் நான் நல்லா தூங்கிட்டேன் அப்படிங்கிறாங்க. பொய் சொல்லாத, இதே நினச்சிக்கிட்டு தானே இருந்த, அதான் தெரியுதுல சொல்லுங்க அப்படிங்கிறாங்க. ஏய் நான் இருடி இரு சொல்கிறேன் அப்படின்னு சொல்லல அம்மா டிஃபன் ரெடி பண்ணிட்டாங்க சாப்பிடுங்க அப்படிங்கிறாங்க. இல்லைம்மா அப்படின்னு மணியை பார்க்குறாங்க. அச்சோ மணி ஆயிடுச்சே, லேட் ஆயிடுச்சே, காவேரி சாப்பிட்றதுக்குலாம் நேரம் இல்லை, நான் கிளம்புறேன் அப்படிங்கிறாரு. என்னது கிளம்புறீங்களா, என்ன சொல்றீங்க? ஆமா கிளம்பணும்ல. என்னம்மா உடனே கிளம்புறேங்கிறீங்க? ஆமா எனக்கு ஃபோன் வந்துன்னு சொன்னேன் இல்லையா, எனக்கு முக்கியமான வேலை இருக்கு நான் போறேன் அப்படிங்கிறாங்க. எங்கே மாமா போறீங்க? அதான் சொல்லிட்டல எனக்கு வேலை விஷயமா கால் வந்திருக்குடா, நான் போகணும்டா. எங்கெங்க போறீங்க அப்படிங்கிறாங்க. நான் ஃபாரின் போறேன்டா. ஃபாரினா, என்ன சொல்றீங்க அப்படிங்கிறாங்க. ஆமா ஃபாரின் தான் போறேன். என்ன விஷயமா? நம்ம கம்பெனி விஷயமா தான். என்ன சொல்றீங்க? தாத்தா தான் கால் பண்ணாங்க, யாரோ ஃப்ரெண்டுன்னு சொன்னீங்க. தாத்தாவும் ஃப்ரெண்டும் தான், ரெண்டு பேரும் சேர்ந்து தான் ஃபாரினுக்கு வேறெல்லாம் அனுப்ப முடியாதுடா, நான் தான் போக முடியும் அப்படிங்கிறாங்க. ஏன் பாஸ் வேற யாரும் அனுப்ப முடியாதா? ஐயப்பனை அனுப்ப முடியாதா? ஐயப்பெல்லாம் போக முடியாதுமா, நம்ம விஷயமா நான் தான் அங்கே போய் ஸ்பீச் நடத்தணும், மீட்டிங் இருக்குது, எல்லா விஷயத்தையும் நான் முடிச்சுட்டு வரணும்ல அப்படின்னு தூக்கி வாரி போடுது. என்னம்மா நாளைக்கே வந்துடுவீங்களா? ஹே கிறுக்கி, போகிறதுக்கே ஒரு நாள் ஆகுண்டி அப்படிங்கிறாங்க. அப்போ எப்போ வருவீங்க? நாளைக்கு மறுநாள் அப்படிங்கிறாங்க. அப்போ மீட்டிங்லாம் பண்ண வேண்டாமா அப்படிங்கிறாங்களா. உடனே காவேரி என்ன பண்ணுறாங்க, ஓ அப்போ நாளைக்கு நாளைக்கு மறுநாள் வருவீங்களா அப்படின்னு சொன்னோன்னே என் செல்ல பொண்டாட்டி அப்படின்னு உதட்டை பிடிச்சி கிள்றாரு. மாமா சொல்லுங்க மாமா அப்படிங்கிற நறுக்குன்னு ஒரு கிள்ளு கிள்றாங்க. ம் சொல்லுங்க மாமா அப்படின்னு சொல்ல, ஏய் காவேரி உன்னை நான் நறுக்குன்னு கிள்றேன்டி, நீ ஆ அப்படின்னு கத்துவேன்னு பார்த்தா எதுவுமே சொல்லாம இருக்க அப்படின்னு விஜய் கேட்க, அந்த சூடு சொரணைலாம் இப்போ இல்லை மாமா, எனக்கு இப்போ உன் ஞாபகம் மாத்த மாமா இருக்கு, எங்கே மாமா போக போறீங்க, நீங்க எப்போ மாமா வருவீங்க அப்படிங்கிறாங்க. நான் வந்துருவேன்டா, ஜஸ்ட் ஒரு மாசம் தான், முப்பதே நாள், நான் கரெக்டாக வந்துருவேன் அப்படிங்கிறாங்க. ஆ ஒரு மாசமா அப்படின்னு சொங்கன்னு அப்படியே சாயிறாங்க. ஏன்டா அப்படிங்கல, இல்லை ஒரு மாதம் என்னால் தாங்க முடியாது, ஆறு ஏன் ஆத்தே அப்படிங்கிறாங்க. ஒரு மணி நேரம் உங்களால் என்னை விட்டுட்டு இருக்க முடியலன்னு சொன்னீங்கல்ல, நான் எப்படி மாமா ஒரு மாதம்? நோ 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 அப்படிங்கிறாங்க. வேற யாராவது அனுப்புங்க மாமா அப்படிங்கிறாங்க. என் தங்க பொண்டாட்டி, என் செல்ல பொண்டாட்டி, ஆஃபீஸ் வேலையை தானே மாமா போகிறேன், நம்ம சொத்து சோண்டா நம்ம கொஞ்சம் பாதுகாக்க வேண்டாமா மாமா? நீங்கள் தான் சொத்து எல்லாத்தையும் வேணான்னு விட்டுட்டு வந்துட்டீங்கல்ல, அப்புறம் இந்த வேலைக்கு மட்டும் நீங்கள் ஏன் போகணும்? போகக்கூடாது போகக்கூடாதுன்னு எவ்வளோ சொல்கிறாங்க. டே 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 அப்படிலாம் பேசாதடா, நான் என்னதான் இருந்தாலும் அவங்க பேரன் தானடா, அவங்களுக்கு கொஞ்சம் துவண்டு போயில நான் தானே தூக்கி கொடுக்கணும் அப்படிங்கிறாங்க. இப்போ நான் துவண்டு போகிறேனே, நீங்கள் சொல்கிறது வாஸ்தவம் தான், கரெக்ட் தான், இப்போ என்ன யார் தூக்கி விடுறது? டேய் உனக்கு தான் அம்மா இருக்காங்களே அப்படிங்கிறாங்க. ஆ நோ நோ வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பில்லை, எனக்கு நீங்கள் தான் தூக்கி விடுறதுன்னா எதா இருந்தாலும் சரி அப்படிங்கிறாங்க. பின்னாடியே வராங்க. நான் அம்மா கிட்ட போய் சொல்லுவேன். சொல்லிக்கடா சொல்லிக்க, நான் என்ன பண்ண முடியும், நான் போய் ஆகணும், தள்ளிக்க தள்ளிக்க, ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு பேக் பண்ணுறா, துணிமணிலாம் எடுத்து வைக்கிறாரு. மாமா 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 அப்படிங்கல, சாரிடா அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. அத்தைகிட்டே சொல்லணும் அப்படிங்கல, அத்தை எங்க அப்படி கிச்சனில் போய் பார்க்குறாங்க, அங்கேயும் காணோம். எங்கடா அத்தையை காணோம்? சரி அத்தை வந்தா சொல்லிடு அப்படின்னு சொல்லிட்டு கிளம்ப பார்க்குறாங்க. மாமா அப்படிங்கிறாங்க. அது என்ன உங்களுக்கு அத்தைகிட்ட கூட சொல்லிட்டு போக முடியாத அளவுக்கு அப்படி என்ன உங்களுக்கு அர்ஜென்ட்டு? இப்போ உடனே இப்போ என்ன உங்களுக்கு வந்து லேண்ட் ஆகி நிற்கிதா, ஃப்ளைட்டில் பறக்கிறதுக்கு போக போறீங்களா அப்படி இப்படின்னு கத்துறாங்க. ஏய் கிறுக்கி, நான் போய் தாண்டா ஆகணும், ஆளை விடு அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. கரெக்டாக வெளியிலேருந்து அவங்க அத்தை வராங்க. என்ன தம்பி எங்கே கிளம்புறீங்க, சாப்பிடாம எங்கே போறீங்க அப்படிங்கல. அம்மா கேளுமா கேளு, உன் மாப்பிள்ள ஊரை விட்டு வெளிநாட்டுக்கு போறாராம், என்ன தம்பி வேலை, என்ன விஷயம் அப்படிங்கிறாங்க. அத்தை நம்ம தொழில் பூரா பயங்கர முடக்கத்தில் இருக்கு அத்தை, நான் கொஞ்சம் கண்டுக்காம விட்டுட்டேன்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் ஆகி போயிட்டாங்க, ரொம்ப டவுன்ல இருக்கு, முக்கியமான இடத்துல மீட்டிங் இருக்குது, நான் சைன் போடணும், அதுக்கெல்லாம் நான் தான் அத்தை போகணும் அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் காவேரி அதான் முக்கியம்னு சொல்லிட்டாங்களே, விடுங்கடி விடுடி அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் முடியாது மாமா அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணுறாங்க. ப்ளீஸ் சாப்பிட்டுட்டாவது போங்களேன் அப்படின்னு ஒரு வழிக்கு வர்றாங்க. அதுக்கப்புறம் சரி நீ சொன்னீங்கக்காண்டி சாப்பிட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு வேக வேகமாக ரெண்டு சப்பாத்தியை சாப்பிட்றாங்க. நீனு சாப்பிட்றா அப்படின்னு ஊட்டி விட, ஆனால் காவேரி சாப்பிடவே மாட்டேங்கிறாங்க, அழுதுகிட்டே இருக்காங்க. அவங்களுக்கு ரொம்ப தாங்க முடியலை. அதுக்கப்புறம் சரிடா நான் வரட்டா அப்படிங்கிறாங்க. மாமா ஒரு மாதம் என்னால் இருக்க முடியாது மாமா, நானும் வர்றேன் அப்படிங்கிறாங்க. ம் எப்படி எனக்கு ஒரு ஆளுக்கு தான் டிக்கெட் போட்டிருக்கு, எனக்கு ஒரு ஆளுக்கு தான்மா பாஸ்போர்ட் இருக்குது, அடுத்த வாட்டி உனக்கு கண்டிப்பாக கூப்பிட்டு போகிறேன், உனக்கும் பாஸ்போர்ட் எடுத்துடலாம் அப்படி இப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை இல்லை என்னை கூட்டிகிட்டு போங்களேன் அப்படின்னு அழுகுறாங்க. ப்ளீஸ் காவேரி அப்படின்னு சொல்லிட்டு பாய் டா பாய் டாட்டா பாய் அப்படின்னு சொல்லிட்டு வெளியில் வரைக்கும் வந்துடுறாங்க. வரட்டா அப்படிங்கிற அப்படியே போன வழியை பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க. காவேரி தாங்கவே முடியலைங்க, ஒரு மாதிரி ஆகுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தா சரி போயிட்டு வரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு வேற வழி இல்லை தேத்திக்கிறாங்க. சாரதா பார்க்குறாங்க, ஏய் வாடி என்ன எங்கே போக போறாரு, ஒரு மாசத்துல திரும்பி வர போறாரு, அதுக்கு ஏன் அப்படி ஒரு மாதிரியா ஃபீல் பண்ற? அம்மா அங்கே இருந்தால் ஒரு மாதிரியா இருக்கேன்னு தான் ரிலாக்ஸாக இருக்குன்னு சொல்லிட்டு தான் இங்கே வந்தாரு. நானும் சரி நம்ம மாமா கூட ரொம்ப நாள் பிரிஞ்சிட்டோமே நீங்கள் வந்தோம், நல்லா தனமாக போயிட்டு இருந்துச்சு, யார் தான் இப்படிலாம் ஃபோன் பண்ணுறாங்களோ, மொதல் நல்லா இருக்க நேரத்தில் ஃபோனை சுவிட்ச் ஆஃப் பண்ணி வைக்கணும், அப்போ தான் கரெக்டாக இருக்கும் அப்படிங்கிறாங்க. சரி விடு அப்படிங்கல கரெக்டாக அங்கிட்டே பார்த்துட்டு நிற்கிறாங்க.
ஏய் என்னடி அவர் நேரம் போயிருப்பாருடி, அது வரைக்கும் நீ இங்கே நிப்பியா, அவர் நேரம் எவ்வளோ தூரம் போயிருப்பாரு வா அப்படிங்கிறாங்க. இல்லைம்மா என்னால் முடியலம்மா அப்படிங்கிறாங்க. அம்மா திரும்பி வந்துட மாட்டாரா அப்படின்னு ஒரே ஏக்கமாக இருக்குமா. ஏய் போனவர் எப்படி திரும்பி வருவார்? இல்லைம்மா அவர் ஏதாவது குசும்பு பண்ணுறது கூட பண்ணியிருப்பாருமா. ஏய் முக்கியமான வேலைன்னு போயிருக்காரு வாடி அப்படிங்கிறாங்க. ஆனால் போன போன தூரத்தையே பார்த்துட்டு இருக்காங்க, அழுதுகிட்டே இருக்காங்க. இப்படிலாம் பண்ணாதடா போடா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கையில ஃபோன் அடிக்கிறாங்க. ஃபோன் அடித்தோடனே வேகமாக ஹலோ மாமா அப்படிங்கிறாங்க. என்னடா காவேரி நீ அழுதுகிட்டே இருக்கியா என்ன நினச்சி? எப்படி மாமா தெரியும்? எனக்கு தெரியாத உன்னை பற்றி, நீ போய் நிம்மதியாக வீட்டுக்குள்ளே இரு, இன்னும் ஒரே மாதம் கரெக்டாக இருபத்தொம்போது நாள் முடிஞ்ச கையோட நான் வந்துடுவேண்டா செல்லம் அப்படிங்கிறாங்க. மாமா என்னால் முடியல மாமா, நீ போன இடத்தையே பார்த்துட்டு இருக்கேன் அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லைடா, நீ போ நிம்மதியாக போய் தூங்கு அப்படிங்கிறாங்க. நீங்கள் வந்து ஓடி வந்து காவேரின்னு கன்னத்தில் நெத்தியில் மூக்கில் ஏன் என் உதட்டில் கூட முத்தம் கொடுக்க மாட்டீங்களான்னு ஏக்கமாக இருக்குது மாமா அப்படிங்கிறாங்க. சாரதா பார்க்குறாங்க, ஏண்டி இவ்வளோ பாசமாடி வச்சிருக்க அந்த புள்ள மேலே, ஏண்டி அப்புறம் ஏண்டி நான் கூப்பிட்டேன்னு அப்படியே வந்தேன் என் பின்னாடி அப்படிங்கிறாங்க. என்னமா பண்ணுறது, பெத்த தாய் மேலே பாசம், அதை விட அவர் என்னை நேசிக்கலையோன்னு ஒரு டவுட்டில் வந்தேம்மா அப்படிங்கிறாங்க. சரி சரி வா அப்படின்னு கூப்பிட்றாங்க. இருமா அவர் போன இடத்தையே பார்த்துட்டு இருக்கேம்மா, இதோ அவர் இந்த இடத்துல அம்மா கை வச்சு நின்னாரு, இதோ இந்த இடத்துல அம்மா செருப்பு இப்படி கலண்டுருச்சுன்னு சொல்லி மாட்டினாரு, அம்மா நினைப்பா வருதுமா அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்றாங்க. ஐயோ என் பிள்ளை இவ்வளோ பைத்தியமா இருக்காளே, சரிடி உனக்கு பிடிச்ச ஐஸ்கிரீம் வாங்கி தரேன் வா போயிட்டு வாங்கி தின்னுட்டு வருவோம் அப்படின்னு கூப்பிடுறாங்க. போம்மா அதெல்லாம் எனக்கு வேணாம், இப்போ ஐஸ்கிரீம் திங்கிற நிலைமையில இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் தூரம் தள்ளியே வராங்க. ஏன் எங்கடி வர்ற? இல்லைம்மா அவர் போன இடமெல்லாம் எனக்கு நினைப்பா வருதுமா அப்படின்னு சொல்லிட்டு விஜய் போனாங்க பார்த்தீங்களா, அந்த பாதை வரைக்கும் பாதி தூரம் வர்றாங்க. சாரதா பார்க்குது, ஐயோ இவ என்ன மென்டல் ஆயிடுவா போல இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு ஏய் காவேரி நில்லடி நில்லடின்னு சொல்றாங்க. அப்படியே காவேரி என்னமோ விஜய் வர்றது மாதிரியே திரும்பி ஓடி வர்றாங்க. கரெக்டாக விஜய் வராரு, வர்றது மாதிரியே தெரியுது இவங்களுக்கு. அப்படியே ஓடி வந்து பார்த்தா வேற ஆளு. ச்சே என்ன இப்படி பைத்தியமாயிட்டோம் அப்படின்ட்டு சரிம்மா வாமா வீட்டுக்கு போவோம் அப்படின்னு சொல்லி அழுதுகிட்டே வராங்க. ரொம்ப ஃபீல் ஆகுதுங்க. கரெக்டாக வீட்டு வாசல்கிட்ட கதவை திறக்கும் போது பார்க்குறாங்க. ஐயோ எனக்கு ஒரு மாதிரியா இருக்குமா, இந்த இடத்துல அவர் நின்னார்ல, எவ்வளோ ஃபைட் பண்ணார் அந்த பசுபதி கூட, எனக்கு ஒரு மாதிரியா இருக்குதுமா அப்படின்னு சொல்கிறாங்க. சரி விடு, உனக்கு ஏதாவது நான் குடிக்க கொண்டு வரேன் அப்படிங்கிறாங்க. அம்மா குடிக்கிற கண்டிஷன்லாம் மனசில் இல்லைம்மா, எனக்கு அந்த மாதிரி மனநிலைமை இல்லைம்மா, என்ன நீ ரூம்பெல்லாம் திறக்காத, நான் போய் அவர் இருந்த இடத்துல நான் படுத்துக்க போகிறேன், ஒரு மாதத்துக்கு என்னை கூப்பிடாத வெளியில் அப்படிங்கிறாங்க. ஏய் நீ என்ன நீலாம்பரி நினச்சிக்கிட்டியா, பதினெட்டு வருஷம் உள்ளார இருந்த மாதிரி நீ இருக்கிறதுக்கு, அதான் ஒரு மாதத்துல வந்துருவார்ல அப்படிங்கிறாங்க. உனக்கு வேணா ஈஸியாக சொல்லிடலாமா, அந்த இடத்துல இருந்து பார்த்தா தான் தெரியும், அந்த நீலாம்பரியை நம்ம எல்லாரும் திட்டி தீர்த்தோம், ஆனால் இப்போ தானே தெரியுது ஆசை வச்ச பாசம் வச்ச ஒரு ஜீவன் நம்மக்கிட்ட இல்லாமல் ரொம்ப தூரம் போயிருச்சுன்னா எவ்வளோ ஏக்கமாக வலியும் வேதனையும் அவ்வளோ இருக்குங்கிறது இப்போதாம்மா எனக்கு உணர்வுது, உணர்வே வருது, ரொம்ப தெரியுதுமா. நீலாம்பரி மேடம், ரம்யா கிருஷ்ணன் மேடம், நீங்கள் சூப்பர் மேடம் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளுக்குள்ளே போகிறாங்க. கதவை திறந்துட்டு அவங்களால ஒன்றுமே பண்ண முடியல, ரொம்ப ஃபீல் ஆகுறாங்க. அப்படியே ச்சே இப்படி பண்ணிட்டியாடா பாவி அப்படின்னு சொல்லிட்டு கதவை சாத்திட்டு இப்படி திரும்புறாங்க.
பார்த்தா கரெக்டாக மெத்தையில் உட்காந்துருக்காங்க. ச்சே, எல்லா இடத்துலையும் நிற்கிற மாதிரியே தெரியுதே அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா அங்கே வாசல்ல நிற்கிறாரு, வர்றது மாதிரி தெரியுது, கதவுல வீட்டு வாசல்கிட்டே நிற்கிற மாதிரி இருக்குது, எல்லா தெருவுல இருந்து எல்லா இடத்துலையும் நிற்கிற மாதிரி தெரிஞ்சதுனால உண்மையிலே உட்காந்துருக்காங்க. ஆனால் இவங்களுக்கு தெரியலை. போடா சும்மா சும்மா ஏதாவது பண்ணிக்கிட்டு என் கண்ணு முன்னாடியே நிற்கிற மாதிரியே தெரியறான், இப்படி என் மனசு முழுக்க இருக்கானே, நான் கூட நினச்சிட்டேன் நம்ம அவன் மேலே பாசம் வைக்கல, அவன் தான் நம்ம மேலே பாசமாக இருக்கான் அப்படின்னு நினச்சேன். ஆனால் இல்லை காவேரி, இல்லடி, நீ தாண்டி உலகத்தை விட பாசம் உன் புருஷன் மேலே வச்சிருக்கேடி, ஐயோ எனக்கு பைத்தியம் பிடிக்குதே, நான் எப்படி இருப்பேன், ஒரு மாதம் இருக்க முடியாது அம்மா, என்னை நீ கூட்டிகிட்டு போறியா, இல்லை எனக்கு பாஸ்போர்ட் எடுக்கிற, நான் போகணும் அப்படின்னு தன்னாலே புலம்புதுங்க. அதுக்கப்புறம் பார்த்தா அப்படியே பக்கத்தில் வந்து உட்கார்றாங்க. என்னடா மாமா நீ பக்கத்தில் இருக்க மாதிரியே தெரியுதுடா, இப்போ உன் கையை தொட்டா உணர்வு வருமா அப்படின்னு சொல்லிட்டு கையை எடுக்கிறாங்க. ஆ என்ன உணர்வு தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு கையை எடுத்து பார்க்குறாங்க. அப்படியே விஜய் என்ன பண்ணுறாங்க, காவேரி கையை பிடிச்சி அப்படியே தன்னோட இதழில் வச்சு முத்தம் கொடுக்குறாங்க. காவேரிக்கு தூக்கி வாரி போடுது, என்ன முத்தம் கொடுக்குறாங்க, கற்பனையில் வரவர் முத்தமாக கொடுப்பாங்க அப்படின்ட்டு விரிச்சு பார்க்குறாங்க. விஜய் மாமா விஜய் அப்படின்னு தோள்பட்டையை தொட்டோன்னே, ஏய் ஆர்வக்கோளாறு நான் தாண்டி அப்படிங்கிறாங்க. அப்போ இது என் கனவு இல்லையா, கண்ணை தொடச்சிட்டு பார்க்குறாங்க, மறுபடியும் கிள்றாங்க, ஐயோ வலிக்குது ஆ அப்படின்ட்டு. அப்போ நீங்கள் நிஜமா நீங்கள் அங்கே போகலையா, வந்துட்டீங்களா அப்படின்னு சொன்னோன்னே, ஆமாடி வந்துட்டேன்டி அப்படின்னு சொன்ன கையோட அப்படியே இறுக்கி கட்டி பிடிச்சிக்கிறாங்க மாமா அப்படின்னு சொல்லிட்டு. சும்மா உங்க வீட்டு கட்டி பிடிப்பு எங்க வீட்டு கட்டி பிடிப்பு இல்லைங்க, அவ்வளோ கட்டி பிடிப்பு தன்னால் தாங்க முடியல. கட்டி பிடிச்சி அப்படியே பார்த்தீங்கன்னா மெத்தையில உருண்டுறாங்கன்னு வைங்களேன், அந்த அளவுக்கு. மாமா அப்போ நீங்கள் என்னை விட்டு போகலையா, எப்படி மாமா எப்படி மாமா வந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு கட்டி பிடிச்சிடுறாங்க. அப்படியே முத்தம், அப்படியே கன்னத்துல நெத்தியில முத்தம் அப்படியே பொழியிறாங்க. அப்பதான் விஜய் பார்க்குறாங்க, என்னடா ஏன்டா அழுகிற அப்படிங்கல. ஏன் மாமா நீங்கள் போகலையா, என்னை விட்டுட்டு இருக்க முடியாமல் வந்துட்டீங்களா, சி இல்லடி சாரிடி என்னை மன்னிச்சுக்கோ அப்படிங்கிறாங்க. ஏன் மாமா எதுக்கு மாமா சாரி கேட்குறீங்க அப்படிங்கிறாங்க. இல்லை உன்னை நான் தவிக்க விட்டுட்டு போக தெரிஞ்சேன்ல அதுக்கு தான் அப்படிங்கிறாங்க. ஏன் மாமா என்னை விட்டுட்டு போக தெரிஞ்சீங்க, எதுக்கு மாமா திரும்பி வந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு காவேரி ரொம்ப ஃபீல் ஆகுறாங்க. ஓகே ஃப்ரெண்ட், பார்க்கலாம் என்ன நடக்க போகுதுன்னு. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் பொண்ணான கையில் லைக் போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. Thank you friends.